பாருங்கள், எல்லாத்திற்கும் பிடிக்கிற மாங்காய், இலந்தப்பழம் அப்படியே நாக்கில் எச்சி ஊறுது பார்த்தீங்களா பார்க்குறப்பே.
நாக்கலாம்.
எனக்கும் அப்படி தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் பழைய கோயில் புது கோயிலுக்கு வந்துட்டு புது கோயிலுக்கும் நடந்து வந்துட்டுருக்கோம். செம்ம வெயில் அங்கே. இருந்தாலும் வெயில் தெரிஞ்சு கொள்ளலை அவ்வளோக்கும்.
சாயந்தரமா வந்து சாயந்தரமா வந்து அந்த இதெல்லாம் பார்த்துக்கலாமா பெருமா?
சரியாக சுற்றி பார்க்கவும் முடியல எங்களால். ஏன்னா வந்துட்டு உடனே சாமி பார்த்துட்டு கிளம்பிட்டோம்.
போகலாம்ப்பா. நம்ம செருப்பு டோக்கன் போட்டுக்கணும்னா செருப்பு எடுக்க போகிறோம்ல.
கொஞ்ச நேரத்துலேயே திங்ஸ் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. பார்த்திங்கன்னா இதுதான் செப்பலுக்கு டோக்கன்.
டோக்கன்ஸ் புதுசாக இப்போலாம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
டோக்கனை வாங்கிட்டு செருப்பு எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இதுதான் பார்த்தாங்க புது கோயில்.
எங்க எதுக்கு சாப்பிட்டு போகலாம் இரு.
நல்லா இப்போலாம் இடம்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சி, கொஞ்சம் நல்லாயிருக்கு இடம்லாம் பார்த்திங்கன்னா.
சாப்பிட்டு வரேனா? ரோட்ல ஒருத்த கூட இல்லை.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தோம். கடலுக்கு போக வேண்டாம், சரி கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு ரூமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் கொஞ்சம் வாங்கினோம் வீட்டுக்கு. வாங்கிட்டு தான் பாருங்க, இந்த ஒரு பழம் ஒரு பீஸ் பார்த்திங்கன்னா முப்பது ரூபா.
போயிட்டாங்களா? பீஸ் எவ்வளோண்ணா? பணம் எவ்வளோ?
பார்த்திங்கன்னா நம்ம கடல் பக்கத்தில் வந்துட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாரும் குளிக்கிறாங்க ஜாலியாக. அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு ஜாலியாக.
பெருமா குளிக்கிறியா? ஆ. நம்மளும் கடல்லே குளிக்க போகிறோம். வாங்க வாங்க வாங்க.
சிறியவங்கலேருந்து பெரியவங்க வச்சு பார்த்திங்கன்னா நம்ம கடலில் குளிக்கிறது அவ்வளோ ஆர்வமாக இருப்போம். குளிக்கலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக இருக்கும். அதே மாதிரி தாங்க நானும் ஜாலியாக குளிக்கலான்னு போனேன். ஆனால் அலை அலை அதிகமாக வரல. பட் ஆனால் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா அலை வந்து ஒரு டைம் வந்து என்னை மண்ணுக்குள்ளே சொருகிற மாதிரி போயிடுச்சு. அந்த ஒரு பயம் எனக்கு அதிகமாகவே இருந்துச்சு.
ஓலையூர்லேருந்து எங்கள் சித்த நான் அக்காவோட நாத்தனாவும் நாத்தனா வீட்டுக்காரரும் வந்துட்டாங்க. திடீர்னு நாங்கள் ஒரு யதார்த்தமான சந்திப்பு. ஆ அங்கே பாரு, புரோட்டாவை தூக்கி போடுறாரு. ஏய் அழகா தூக்கி போடுறாரே.
இதான் கலர் போட்டு ஊற வச்சுருக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை.
வீடியோ எடுக்கிறானா?
அப்படியே ஒரு ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்லாம் ஒரு மீன் போட்டால்.
இதெல்லாம் ஃபேன் காற்றுல மீன்லாம் காயுது.
மீன் பார்த்திங்கன்னா எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூறுவா சொல்கிறாங்க. எப்படி வாங்கி சாப்பிட்றதுனே தெரியல. பார்த்திங்கன்னா இந்த மீனெல்லாம் சின்ன சின்ன பீஸு தான்.
வாங்க பார்க்கலாம். நாங்கள் யூடியூப்பில் போட.
பார்த்தா தொண்ணூறுரூவா ஒரு பீஸு, நூறுரூவா குறைஞ்சபட்சம்.
ஆமாம்ல, அது மீன்.
ஃபோட்டோ வாங்கணும், ஏன்னா சாமி ஃபோட்டோ இல்லை, வீடு கட்டியாச்சு, சாமி ஃபோட்டோ வாங்கி வைக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா பால் காய்ச்ச அன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் தங்கச்சி வீட்டில் இருந்த ஃபோட்டோ தான் எடுத்துகிட்டு வந்து சாமி கும்பிட்டோம். அதனால் ஃபோட்டோ ஒன்று எடுக்கலாம், மாதா ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ ஒன்று வாங்கிறதுக்கு கடைக்குள்ளே போயிட்டோம். ஃபோட்டோ பார்த்துட்ருக்கோம். அடுத்து பூரி, பொட்டுக்கடலை, மிக்சரு இது எல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் கடைக்கு வந்தாச்சு. வாங்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லா வீட்டுக்கும் வாங்கணும் இல்லையா. அடுத்து திங்ஸு எங்கள் அக்கா பையனுக்கு தான் விளையாட்டு ஜாமான் பார்த்தா ஒன்றுமே செட் ஆகலை. நானும் எல்லா இதையும் பார்த்துட்டேன்.
ரொம்ப குட்டி பையன் இல்லை, ரொம்ப பெரிய பையன் இல்லை, மீடியமான பையனாக. அதனால் எந்த திங்ஸ் வாங்குறதுனே கன்ஃபியூஷன் ஆகிடுச்சி. ரொம்ப நேரம் சுற்றி சுற்றி தேடினேன், எதுவுமே திங்ஸ் வரல.
கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்தக்காரங்களையும் பார்த்தாச்சு.
மறுபடியும் புது கோயில்கிட்ட வந்துட்டோம். ஏன்னா நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சு. இதான் சித்தப்பா சித்தி. திடீர்னு இவங்களை வந்து யதார்த்தமாக நாங்கள் சந்தித்தோம்.
ஏ வாங்க என்னங்க அங்கே
அவங்க வந்து எங்களே சந்திச்சிட்டாங்க. அக்காவுக்கு பக்கத்து வீடு நாத்தனா வேணும், அவங்கள பார்த்தாச்சு. எல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்களாம் அதிகமாக வந்திருந்தாங்க சர்ச்சை பார்க்க. அப்படியே பார்த்துட்டு எல்லாம் ஃபேமிலியாக ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு.
வாங்கிட்டீங்களா?
ஆட்டோவுக்கு கேட்டோம். நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கேட்டோம். அவங்க ஆட்டோக்காரரு முந்நூறுரூவா சொன்னாங்க, முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க, அப்புறம் முந்நூறுரூவா சொன்னாங்க. நம்ம அந்தளவுக்கு வசதி இல்லையா, அதனால திருப்பி நடந்தே போய் போகிறாங்களா முன்னாடி பஸ்ஸை பிடிச்சாச்சு.
எவ்வளோம்மா கருவாடு?
நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட பாட்டி வயசானவங்க விற்றாங்க, வாங்கியாச்சு.
ஆ
அடுத்தது பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ளே போயிட்டோம். வயசானவங்கள்ட்ட வாங்கினா அவங்களும் உழைச்ச மாதிரி இருக்கும்ல அப்படின்னு வயசானவங்கள்ட்ட வாங்கியாச்சு. ரயில்வே ஸ்டேஷன் நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயாச்சு. டிக்கெட்லாம் அவங்க எடுத்துட்டாங்க, சித்தப்பாவும் சித்தியும் எடுத்துட்டாங்க. அதனால் உள்ளுக்கு வந்தாச்சு. இதில் தான் வரும்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து ஒரு கால் மணி நேரம் பக்கமாக உட்காந்துருந்தோம்.
ஏ இரு, ட்ரெயின் வந்தோடனே எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
அதுக்கப்புறம் தான் ட்ரெயின் வந்துச்சு. ரொம்ப கும்பலில் மீடியமாக இருந்துச்சு. நாங்கள் மேலே ஏறி படுத்துக்கிட்டோம் அந்த கம்பியில்.
இங்கே இங்கே தான் நமக்கு, அங்கே இல்லை. அதுக்குள்ள ஏறி இடம் பிடிச்சிடலாம். எங்கட இங்க பாருங்க, உக்காந்துட்டே தான் போறாங்க. திருச்சி வந்தாச்சு.
வந்தாச்சு. திருச்சி வந்து எல்லாம் இறங்கியாச்சு. ரொம்ப தூரம் நடந்து வந்து தண்ணி குடிக்க சொன்னால் என்ன பண்ணுறாங்க?
குரங்கு செடியெல்லாம் காமிக்காத.
இறங்கி வந்து ரொம்ப தூரம் நடந்தாங்க, நடக்கவே முடியல. நடந்து வந்து தான் அதுக்கப்புறம் திருப்பியும் வெளியே வந்து சித்தியும் தம்பி சின்ன பையன் வந்து ஃபோட்டோ தூக்கிட்டான். தலையில் எப்படி காமிக்கிட்டான் பாருங்க.
என்ன தம்பி தலையில என்னது போட்டோவா? ஊரை விட்டு போற மாதிரியே போறியே தலையில தூக்கி வச்சுக்கிட்டு.
திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் வெளியே வருவோம்ல அந்த பகுதி வெளியே வந்தாச்சு.
ஆ
ட்ரெயின் ரோட்டை விட்டு வெ வெளியே வந்தாச்சு.
ஆமா,
டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸை பிடிச்சி போகலாம் அப்படின்ட்டு எல்லாம் அங்கனே உட்காந்தியாச்சு.
கிளம்பியோ.
டீ குடிச்சிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் அங்கனே உட்காந்தியாச்சு.
நல்லா காத்து வந்து அங்கேயே தூங்குறியா?
நடக்க முடியலன்னு சொல்லிட்டு எல்லாம்.
நல்லா.